ஏன் இருமொழி தான் வேணும்னு திமுக சொல்றது யார் கேட்க தயாரா இருக்காங்க?
அவங்களே சொல்றாங்கல்ல சார்.
யார் கேட்கறாங்க? மக் பொதுமக்கள் யார் கேட்கறாங்க? மக்கள் வந்து மூன்று மொழி வேண்டாம், ரெண்டு மொழி போதும்னா அவங்க எதுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எவ்வளவு விருப்பம் தெரிவிக்கிறாங்க? இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல மாணவர்கள் ரெண்டு ரெண்டு தரப்பினர் தான். சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள்ல சேர்ந்து படிக்கிறவங்க, இன்னொரு வர்க்கத்தினர் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல த- சேர்ந்து படிக்கிற வாய்ப்பு நமக்கு வசதி இல்லையேன்னு கவலை கவலையோட ஸ்டேட் போர்டுல படிக்கிறவங்க, அவ்வளவுதான்.
அது ஓகே.
இப்போ கார்பரேஷன் ஸ்கூல்லயோ ஸ்டேட் போர்டு ஸ்கூல்லயோ படிக்கிற மாணவனுடைய பேரண்ட்ஸோட உள்மன ஆதங்கம் என்ன தெரியுமா? ஐயோ நம்ம புள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்குதே, நம்ம நமக்கு ஒரு இப்ப நாம வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநரா இல்லாம, ஒரு சுமையை தூக்குற தொழிலாளியா இல்லாம, இல்ல ஒரு விவசாய கூலியா இல்லாம, நம்ம கிட்ட நமக்கு நாலு காசு இருந்தா நம்மளும் நம்ம பிள்ளைய சிபிஎஸ்சில படிக்க வச்சுக்கலாமே அப்படின்ற எண்ணம் தான் பேரண்ட்ஸ்க்கு இருக்கு.
இது மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க.
வேற வழி வசதி இல்லை, அதனால படிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கும் சிபிஎஸ்சி கல்வியினுடைய தரமான அந்த கல்வியை கார்பரேஷன் ஸ்கூல்லையும் ஸ்டேட் போர்டு ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கொடுக்கணுன்றதான் பிஜேபியோட நோக்கம்.